திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் அடியே படியே பணியாற்றுவாய் தேடும் கயமாமுகனை இதில் ஆடும் பணியானைய சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு பார்க்க போகிறது தேவராய சுவாமிகள் அருளிய ஸ்ரீ கந்தர் கவசங்கள் ஆறு.
தேவராய சுவாமி அருளிய ஸ்ரீ கந்தர் கவசங்கள் ஆறு.
ஒன்று ரெண்டு இல்லை, நம்ம ஆறு கவசங்களை பாட போகிறோம். அந்த ஒரு கவசத்தோட முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு வரோம்.
நேற்று
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய தினம் புத்தாண்டு. அனைவரும் ஆங்கில புத்தாண்டை வரவேற்று சிவபெருமான ஆலயம் சென்று வருங்காலம் நல்ல காலமாக இருக்கணும்னு சொல்லிட்டு
வாழ்க புது புது வருட புது
வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு சிவபெருமானுக்கும் வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணி நம்மளுடைய வருங்காலம் எதிர்காலம் நல்ல காலமாக இருக்கணும்னு வேண்டிக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் அப்படின்ற பா கவசத்துலேருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
யானை மணாளன் கவசம் ஒன்றாவது கவசம்.
கொஞ்சோண்டு தான் படித்தோம், இப்போ மீதியை பார்ப்போம். ச ச ச ச ச ச ஓம் ரீம் ரா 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 ரீம் ரீம் வா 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 ஆம் ஓம் நா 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 வாம் ஓம் பா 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 சாம் சூம் வா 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 கௌம் ஓம் லா லா லீ லீ லூ லூ நாட்டிய அச்சரம் கக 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 கந்தனே வருக இக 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 ஈசனே வருக தக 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 சத்குரு வருக பக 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 பரந்தாமா வருக வருக வருகவென் வள்ளலே வருக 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 நிஷ்கலங்கனே வருக தாயன நின்னிரு தாள் பணிந்தேன் என்னை சேயன காத்தருள் திவ்யமாமுகனே அல்லும் பகலும் அனுதினமும் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரி பகல் படுக்கை வல்ல விடங்கள் வராமல் தடுத்து நல்ல மனத்துடன் ஞான குருவுனை வணங்கி துதிக்க மகிழ்ந்து நீ வரங்கள் இணங்கியே அருள்வாய் இறைவா எப்போதும்.
நாட்டிய அச்சர கக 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 கண்ணனே வருக, ஈசனே வருக, தக தக குரு வருக, பக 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 பரந்தாமா வருக, வருக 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 வருக
கந்தா கடம்பா கார்த்திகேயா நந்தன் மருகா நாரணி சேயே எண்ணிலாகிரியில் இருந்து வளர்ந்தனை தன்னலி அளிக்கும் சாமிநாதா சிவகிரி கையிலை திருப்பதி வேலூர் தவக்கதிர் காமம் சார் திருவேரகம் கண்ணுள் மணி போல் கருதிடும் வயலூர் விண்ணவர் ஏத்தும் விராலி மலை முதல் தன்னிகரில்லா தலங்களை கொண்டு சன்னதியாய் வளர் சரவண பவனே. திருச்சிற்றம்பலம். அருமையான கவசம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கவசமாக இருக்குதுன்னு நம்மளுக்கு ஏதாவது தெரியுமா? அருமையான நான் திருப்புகழ் பாடணும்னுட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த கவசம் இது இது என்ன கவசம் இதையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆறு கவசங்களை கொடுத்துருக்கார். ஆறு கவசங்களும் ஆறு வீட்டை சேர்ந்தது. திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன், இரண்டு திருச்செந்தூர் தேவசேனாபதி, மூன்று திரு ஆவினன்குடி தண்டபாணி, நான்காவது திருவேரகம் சுவாமிமலை குருநாதன், ஐந்து குன்றுதோர் ஆடும் குமரன், ஆறு பழமுதிர்ச்சோலை பரமகுரு. இப்போ நாம் பாடிக்கிட்டு இருக்கிறது திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளனுடைய கவசத்தை பாடிக்கிட்டு இருக்கோம். அந்த திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் நம்மளை காக்கணும் காக்கணும் காக்கணும். திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ், குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.